வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையனுக்கு ஆதரவாக மாறிய முக்கிய தலைகள் திடீர் திருப்பம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கண்ணும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போதுதான் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள முடியும். தற்பொழுது செங்கோட்டையன் தூக்கி விட்டாரா? தற்பொழுது ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது என்னவென்றால், இபிஎஸ் உடன் முரண்பாட்டில் உள்ளதாக கூறப்படும் செங்கோட்டையன் அண்ணாமலையும் ஒரே விமானத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணித்திருக்கிறார்கள். அதில் வந்து அவர்கள் அரசியல் ரீதியாக எதனா பேசியிருப்பார்களா என்ற ஒரு பேசும் பொருள் தான் வந்து அரசியல் வட்டாரங்கள் மாறி இருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடிக்கும் பிடிக்காதவர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையுடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மோதல் போக்கு இருப்பதால் தான் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்ற முடிவில் தான் வந்து இப்போ போன இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வந்து வேண்டாம் பாஜகவுடன் அப்படின்னு சொன்னதுனால இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட்டணி வேணுன்றதுனால பா பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றி தற்பொழுது நயினார் நாகேந்திரனை நியமித்தார்கள். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக எப்படி மாறினார்னா, அதிமுகவை ஒன்றிணைக்கணும், ஒன்றிணைத்தால் தான் அதிமுக வெற்றி பெறும் அப்படி இப்படின்னு வந்து போர்க்கொடி தூக்குறதுனால எடப்பாடிக்கு பிடிக்காத நபராகவும் செங்கோட்டையன் மாறிவிட்டார். அதனால் இரு எடப்பாடிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் ஒரே விமானத்தில் சென்றதுனால ரெண்டு பேருமே வந்து அரசியல் ரீதியாக பேச்சுக்கள் வந்து பேசியிருப்பார்கள், ஏதாவது ஒரு முடிவுகளையும் வந்து பேசியிருப்பார்கள் அப்படின்ற பேசும் பொருள் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த விமானத்தில் ஏறியதும் செங்கோட்டையன் தூக்கி விட்டதாகவும் தான் புத்தகம் படித்து கொண்டே வந்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா கூறிய அண்ணாமலை அவர்கள் அரசியல் குறித்து எதுவும் பேசவில்லை என்றும் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்திருந்தார். மேலும் கடந்த முறை விமானத்தில் செல்கையில் ஸ்டாலினையும் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்த போது மரியாதை நிமித்தமாக பேசியதாகவும் வந்து அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலமாக வந்து அவர் ஒரு ஹிண்ட்டும் வந்து கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து ஒன்றிணைக்க போகிறார்கள், அடுத்த சிஎம் ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை கொண்டு செல்ல போகிறோம் அப்படின்றத ஒரு சில பேச்சுக்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இன்டைரக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள் ஒன்றொன்றும் பெரும் விதத்தில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்னொரு பக்கம் கூட்டணி என்ற பேரில் தவெகவுக்கும் இழுக்க ஒரு சில பிளான்களையும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக போட்டு கொண்டிருக்கிறது, பாஜகவும் ஒரு பக்கம் போட்டு கொண்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுகவில் உட்கட்சி விவகாரம் இருக்கிறது.
இது இல்லாமல் பாஜக நெருக்கடியும் அதிமுக இருக்கிறது. ஸோ இவ்வளோ விஷயங்களையும் வந்து அதிமுக கையாளும் பொழுது ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலும் தள்ளப்பட்டிருக்கிறது. அரசியல் ரீதியான நோக்கத்திற்கும் அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது. இதனால் செங்கோட்டையன் அவர்களுடைய அடுத்தடுத்த முடிவுகள் வெற்றிகரமாக அமையுமா, என்ன நடக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.